நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா Nandhirajacattlefarmங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. இந்த தென்னிலை வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் மயிலை கிடாரி கன்று மாடுங்க. அதாவது நாலு பல்லுங்க, நல்லா மயிலை கிடாரி, நல்லா கண்ணாமூலி, சிறுங்காது, கும்பமைப்புங்க, நல்லா வால் இறக்கமுங்க, மடிகால் ஓர்ஸுங்க. அந்த மடிகால் ஓர்ஸுங்கிறது வந்து எல்லா மாட்டுக்கும் அமையாதுங்க. அதாவது அந்த காம்பு காம்புக்கு வந்து அந்த கேப்பு, அந்த தோல் நைஸு, உடசுல நல்லா அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, வால் கொடி நல்லா நல்லா பயிர் வால், அதாவது நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குமுங்க. நல்லா உடசல் நல்லா நைஸான கிடாரிங்க. இன்றுடன் கன்று இனி ஒரு எட்டு நாட்களான காளை கன்றுடன் இருக்குதுங்க. வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா மட்டும்தான் புரியுமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு நாலு பல்லுங்க, இன்னும் பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. இன்னும் உங்களுக்கு ஆறு பல் எட்டு பல், அதாவது வந்து பல்லு சேரும்போது கிடாரி நல்லா பெருவட்டாக வந்து சேர்ந்து நல்லா ஜாதி நல்லா ஜாதிக்கூறான கிடாரிங்க. அதாவது கிடாரி மிக மிக சாதுவான கிடாரிங்க. வேறு கன்று இனி இன்னைக்கு கூட வந்து ஒரு எட்டு நாட்கள் ஆகுது. எட்டு நாட்களான மயிலைக்கன்று காளைக்கன்றுடன் இருக்குதுங்க. கண்ணுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எங்கெங்கே எந்தெந்த சுழி இருக்கணுமோ அந்தந்த ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு சுத்தமாக இருக்குதுங்க. எந்த குற்றம் குறையும் கிடையாது. கறவைக்கு வந்து கால் அணைச்சி போயிச்சோணுங்க. இந்த வீடியோவை நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஓடுங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க. அதாவது எவ்வளோ பால் நம்ம கறந்து காமிக்கிறோம், அதாவது வந்து கெடாரி வந்து கறவைக்கு எப்படி நிற்கிது அப்படிங்கிறத வந்து வீடியோ முழுமையாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியுமுங்க. நீங்கள் வீடியோவை பார்த்து தேர்வு பண்ணிக்கலாம். மேலே இருக்க மாதிரி காண்டாக்ட் பண்ணலாம், அல்லது நேரில் வந்து நீங்கள் கறந்து பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை, ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. அதாவது தலையீத்து கிடாரிங்க. இன்னும் பத்து நாள் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கறவை திறன் எச்சு வரலாமுங்க. ஏன்னா பத்து பதினஞ்சு நாள் ஆனால் பருத்தி கொட்டை கொஞ்சம் தவிடு மாதிரியே போட்டோம்னா அப்போ கொஞ்சம் அதாவது வந்துங்க ஒரு எப்போவுமே தலையீத்து மாடுங்கிறது வந்து ஒரு பத்து பாஞ்சு நாள் தேங்காய் ஈது ஆட்டி ஊற்றினா இன்னும் கூட கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஒரு லிட்டர் பால் சேர்த்து எதிர்பார்க்கலாமுங்க. இப்போதைக்கு வந்து ஒன்று ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் கறந்துட்டு கண்குட்டி விட்டுக்கலாமுங்க. இந்த கெடாரியான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் சொல்கிறோமுங்க. அந்த நாற்பத்தி எட்டாயிரத்தில் வந்துங்க கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கமுங்க.